உதகையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். நீலகிரி மாவட்டத்தின் காவல் தெய்வங்கள் வாழும் கோவில் ஒரே கருவறைக்குள் மாரியம்மன், காளியம்மன் ஆகிய இரு தெய்வங்கள் குடிகொண்டுள்ள ஆலயம் என்ற பெருமைகள் கொண்டதாக விளங்குகிறது உதகை மாரியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. இப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையத்தை துவக்கி வைத்தார். இந்த புத்தக விற்பனை நிலையத்தில் அழகர் கோவில், இந்து மதம், ராமானுஜர், மகாபாரதம் உள்ளிட்ட பல ஆன்மீக புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆன்மீக புத்தக விற்பனை நிலைய திறப்பு விழாவில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் புத்தகங்களை வாங்கி சென்றனர்.
மகாராஷ்டிரா அப்படிங்க பாருங்க சார். சார்.